எப்பேற்பட்ட இதய நோய்களும் மனபயமும் மத்திம ஜெகநாதரா நம்மளுக்கு அருள் புரிய. சிவனுக்கும் அம்பாளுக்கும் நடுவுல நந்திதேவர் 700 வருடங்கள் இவர் பூமியில உயிர் வாழ். வணக்கம் friends, welcome to my channel. இப்போ நம்ம சென்னையிலேருந்து திருப்பதி போகிற வழியில் நிறைய மிக முக்கியமான புண்ணிய கஷேத்திரங்கள் உண்டு. மிக மிக பழமையான ஆழ்வார்களாலும் நாயன்மார்களாலும் போற்றப்பட்ட சிவன் ஸ்தலம், விஷ்ணு கோவில்கள், திவ்ய தேசங்கள்லாம் உண்டு. அதனால் முடிஞ்ச அளவு எத்தனை கஷேத்திரங்கள் இன்றைக்கி ஒரே நாளில் தரிசிக்க முடியும்ன்ட்டு காலையில் 6 மணிக்கு கிளம்பியாச்சு. கிளம்புனப்போ ஒரே மழை. இந்த மாதிரி பெரிய பெரிய கஷேத்திரங்கள் திங்கக்கிழமை கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால திங்கக்கிழமை சூஸ் பண்ணேன். பட்டு திங்கக்கிழமை ஸ்கூல் காலேஜஸ்ங்கிறதுனால பூந்தமல்லி கடந்து போகிறதுக்கே 1 hour ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு இப்போ போக போகிறது திருமலிசை. இது பூந்தமல்லிக்கு அடுத்து ஒரு காமன் நேரத்துலேயே வந்துடும். இந்த திருமலிசை அப்படிங்கிற ஊர் பேரே திருமலிசை ஆழ்வார் இங்கே அவதரித்ததுனால ஏற்பட்டது. அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்தது தான் திருமலிசை ஆழ்வாருடைய வரலாறு. 4700 வருடங்கள் இவர் பூமியில் உயிர் வாழ்ந்திருக்கிறாரு. 12 மாதங்கள் தாயின் கருவறையில் இருந்து பிறக்கும் பொழுது பிண்டமாக பிறந்தவர் இந்த திருமலிசை ஆழ்வார். அப்புறம் திருமாலின் அருளால் அழகான குழந்தையா உருவெடுத்தவர். தை மாத மக நட்சத்திரத்தில் பிறந்த இவர் ஆழ்வார்களில் 4வது ஆழ்வார். இந்த திருமலிசையில் 2 மிக முக்கியமான கஷேத்திரங்கள் உண்டு. ஒத்தாண்டேஸ்வர் கோவிலும் ஆதி ஜெகநாத பெருமாள் கோவிலும். அந்த 2 கோவில்களையும் நம்ம தரிசிக்கத்தான் இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். சென்னையிலேருந்து 24 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் திருமலிசை இருக்குது. On the way to Tirupati. Morning 6 o'clockக்குள்ளே பூந்தமல்லி கடந்துட்டோம் அப்படின்னா ஒரு 10 மிக புகழ்பெற்ற புண்ணிய கஷேத்திரங்களை நம்ம மத்தியானம் 12 மணிக்குள்ளே திருத்தணி போகிறதுக்குள்ளே நம்ம சேவிச்சிடலாம். நாங்கள் போன அன்றைக்கி ஹெவி ரெயின் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் ஏர்லி மார்னிங்கும் கிளம்ப முடியல, எங்களால் வண்டியை ஸ்பீடாகவும் எடுக்க முடியல. திருமலிசை வந்து சேரும் பொழுதே எங்களுக்கு 8 o'clock ஆயிடுச்சு. சென்னை டு திருப்பதி ரோட்டில் திருமலிசையில் ஹைவேஸ்லேயே இருக்கக்கூடிய ரோட்டு மேலே இருக்கக்கூடிய ஒத்தாண்டேஸ்வர் கோவிலுக்கு தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போக போகிறோம்.
1000 வருடங்களுக்கு மேலே பழமையானது இந்த திருக்கோயில். கரிகால பெருவளத்தான்கிற ஒரு மன்னர் சிவ தரிசனத்திற்காக இந்த இடத்த கடந்து யானையில் செல்லும் பொழுது கொடியில் யானையினுடைய கால் சிக்கிக்குது. கைகளால் கொடிகளை விளக்க முடியாததுனால மன்னன் வாள் கொண்டு கொடிகளை வெட்டுறாரு. அப்போ அடியிலேருந்து ரத்தம் பீறிட்டு வருது. அதிர்ச்சி அடைஞ்ச மன்னன் கொடிகளை விளக்கி பார்க்கும் பொழுது அடியில் சிவலிங்கம் இருப்பதை கண்டு அதிர்ச்சி ஆகிறாரு. சிவபாதம் செஞ்சிட்டமேன்னு தன்னுடைய வலது கையை வெட்டி வீசிடுறாரு. சிவபெருமான் அவருக்கு முன்னாடி தோன்றி வெட்டுப்பட்ட அவர் கையை பழையபடி இணைக்கிறாரு. அதனால இங்குள்ள எம்பெருமானுக்கு கை தந்த பிரான் அப்படின்னு பேரு. இன்றைக்கும் இத்திருக்கோவிலில் மூலவருடைய தலையின் ஒரு பகுதி மேற்பகுதி வெட்டுப்பட்ட காயத்தோட தான் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இங்குள்ள மூலஸ்தானத்தில் சிவபெருமான் மூலவராகவும் அவருக்கு பின்னாடி அம்பாளும் சிவனும் சேர்ந்து நம்மளுக்கு காட்சி தருவாங்க. கிழக்கு நோக்கிய மூவரையும் ஒரு சேர தரிசிப்பது மிக பெரும் புண்ணியம். மன்னனுக்கு ஆறுதல் மொழி சொல்லியும் சிவபெருமானுக்கு அவர்களுடைய அடியார்களின் கதையை சொல்லியும் அம்பிகை அவர்களை குளிர்வித்ததுனால இங்குள்ள அம்பிகைக்கு குளிர்வித்த நாயகின்னு பேரு. இந்த கோவிலில் சிவனுக்கும் அம்பாளுக்கும் நடுவில் நந்திதேவர் வீற்றிருப்பார். பக்தரை காக்க ஓடோடி வந்த சிவபெருமானுக்கு உறுதுணையாக நந்திதேவர் இருந்ததுனால இந்த சிவாலயத்தில் செல்ல பிள்ளை போல நடுவில் நந்திதேவர் காட்சி தருவார் நம்மளுக்கு. இங்குள்ள மிகச்சிறப்பு அம்பாளை பார்த்தபடி நடராஜரும் நடராஜரை பார்த்தபடி அம்பாளும் இருக்கிறதுனால மன ஒற்றுமைக்கும் மன வலிமைக்குமான பரிகார ஸ்தலம் இந்த ஒத்தாண்டேஸ்வர் கோவில். இன்னைக்கு நம்ம சேவிக்க போகிற எல்லா கஷேத்திரங்களுமே மிக தொன்மையான மிக பாரம்பரியமிக்க 1000 வருடங்களுக்கு மேல் பழமையான திருக்கோயில்கள். அதனால் அந்த கோவில்களை பற்றி மிக சுருக்கமாக மட்டும் நம்ம இந்த வீடியோவில் இப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். வெளியில் மகாநந்தி இருக்கிறார். நம்ம இதுவரை தான் வீடியோ எடுக்க முடியும். சன்னிதானத்துக்குள்ளே வீடியோ எடுக்க முடியாததுனால நம்ம இதோட கட் பண்ணிக்கிறோம். அங்கே அருமையான அற்புதமான ஒரு தரிசனம் கிடைச்சிது. அங்கே சாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ ஆதி ஜெகநாதர் கோவிலுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இந்த கோவிலிருந்து ஒத்தாண்டேஸ்வர் கோவிலுக்கு நேர் எதிர்த்தாப்புல ஒரு தெரு போகுது. அந்த தெரு வழியாக போனால் ரொம்ப கிட்டக்க தான் ஆதி ஜெகநாதர் பெருமாள் கோவில். வித்தின் ஹாஃப் கிலோமீட்டருக்கு உள்ளே தான் வரும். திருக்கச்சி நம்பிகள் எழுதிய பாடல்களில் இந்த திருமழிசையில் வந்து ஆதி ஜெகநாத பெருமாளை மட்டும் சேவிச்சாலே ஏனைய சேத்திரங்களில் சேவிச்ச பலன் கிட்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்பேற்பட்ட புகழ்பெற்ற கஷேத்திரம் இது. திருமாலின் ஆளி என்ற சக்கரத்தாழ்வாருடைய அம்சம் கொண்ட திருமலிசை ஆழ்வார் உதித்த புண்ணிய பூமி.
1000 வருடங்களுக்கு முன்னாடி பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட காப்பியங்களில் இந்த திருமலிசை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோவில் வாசலுக்கு இப்போ நம்ம வந்திருக்கிறோம். ராஜகோபுரத்துக்கு நேர் எதிர்த்தாப்புல நாலுகால் மண்டபம் இருக்குது. அதுக்கு பின்னாடி அன்னதான கூடம் இருக்குது. ராஜகோபுரத்தின் வழியாக இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். என்ட்ரன்ஸ்லேயே கொடிமரம் இருக்குது. சைடில் மணவாள மாமுனிகள் சன்னிதானம் இருக்குது. வைணவ பெரியார்களில் ஒருத்தர் இந்த மணவாள மாமுனிகள். ராமானுஜர், நம்மாழ்வார் வாழ்ந்த சமகாலத்தவர். திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் அழகிய மணவாள பெருமாள் நாயனார்ன்ற திருப்பெயரோடு அவதரித்து பின்னாடி மணவாள மாமுனிகள்னு பெயர் பெற்றவர். தமிழ்நாட்டில் வைணவத்தை பரப்புறதுக்காக வானமாமலை ஜீயர் உட்பட அஷ்டதி கஜங்களை உருவாக்குனவர் இந்த மணவாள மாமுனிகள். அவரை சேவிச்சுட்டு அப்படியே உள்ளே வந்தோம்னா நம்ம மூலவர் இருக்கக்கூடிய சன்னிதானத்துக்கு இப்போ வந்துட்டோம். நம்ம இப்போ உள்ளே என்ட்ராகும் பொழுதே வாசலுக்கு நேராக தனி சன்னிதானத்தில் திருமலிசை ஆழ்வார் நெஞ்சில் சக்கரத்தோடு நம்மளுக்கு காட்சி தருவார். திருப்புல்லானியில் ஆதி ஜெகநாதராக காட்சி தரக்கூடிய ஜெகநாத பெருமாள் இங்கே மத்திம ஜெகநாதராக நம்மளுக்கு அருள் புரிகிறாரு. இங்கே அருள்மிகு ஜெகநாத பெருமாளோட ருக்மணி சத்யபாமாவோட நம்மளுக்கு சேர்ந்து கிழக்கு முகமாக காட்சி தருவாங்க. பித்ரு மார்க்கண்டேய மகரிஷியும் தவக்கோலத்தில் இங்கே நம்மளுக்கு காட்சி தருவாங்க மூலஸ்தானத்தில். வெளியில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த மழைக்கு நடுவில் இங்கே அற்புதமான மெய்மறக்கும் ஒரு சுவாமி தரிசனம் எங்களுக்கு கிடைச்சிது. திருமலிசையில் சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு அடுத்து அங்கிருந்து 13 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய திருநின்றவூரை நோக்கி இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். நல்ல மழைங்கிறதுனால வயல்ல எல்லாம் குளம் மாதிரி காட்சி தருது சைடில் இப்போ நம்மளுக்கு. இப்போ நம்ம போயிட்டுருக்கிற திருநின்றவூர் சென்னை கார்பரேஷனில் உள்ள ஒரு நகராட்சி. இந்த திருநின்றவூர் ரொம்ப விசேஷமான ஒரு ஊர். இங்கே வந்து திவ்ய தேசத்தில் ஒன்றான பக்தவச்சல பெருமாள் கோவிலும் இருக்குது. சிவபெருமானுக்கு தன் மனசுலேயே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தின இருதய பாலீஸ்வரர் கோவிலும் இருக்குது. எப்பேற்பட்ட இருதயம் சார்ந்த பிரச்சனைகளும் இங்கே உள்ள இருதய பாலீஸ்வரரை தரிசித்தா நீங்கிரும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
இப்போ நம்ம சென்னை டு திருவள்ளூர் ரோட்டில் ஹைவேல போயிட்டுருக்குறோம். ரைட்டில் திரும்பி திருநின்றவூர் நோக்கி இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு தடவை சமுத்திரராஜன்ட்ட கோபம் கொண்ட மகாலட்சுமி தாயார் இங்கே வந்து நின்றதுனால இந்த ஊருக்கு திருநின்றவூர்னு பேர் வந்துச்சு. இந்த திருநின்றவூரில் ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற ஏரி உண்டு. அந்த ஏரி கரையோரத்தில் ஏரி காத்த ராமர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகழ்பெற்ற கஷேத்திரம் உண்டு. 108 திவ்ய தேசத்தில் ஒன்று, மனதால இறைவனுக்கு கோவில் கட்டிய நாயனார் பிறந்த ஊர், ஏரி காத்த ராமர் திருத்தலம் உள்ள ஊர். அப்படி இந்த திருநின்றவூருக்கு நிறைய புகழ் உண்டு. பண்டைய காலத்தில் இந்த ஏரியாவை தான் தொண்டை மண்டலம் அப்படின்னு அழைப்பாங்க. இங்கேருந்து திருவள்ளூர் 16 கிலோமீட்டர் தான். அப்படி நம்ம சென்னையிலேருந்து திருமலிசை, திருநின்றவூர், புட்லூர் அப்படி வரிசையாக நம்ம போயிட்டு இருந்தாலும் எல்லாமே ஆன் the வே தான். இப்போ நம்ம ஊருக்குள்ளே வந்துட்டோம். கோவில் தெப்ப குளத்தை கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். முதல்ல சிவனை கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு பெருமாளை சேவிக்கணும் அப்படிங்கிற ஐதீகம் இருக்கிறதுனால இருதய யாழீஸ்வரர் திருக்கோவிலை நோக்கி இப்போ போயிட்டுருக்குறோம். பக்தவச்சல பெருமாள் கோவிலும் இருதய யாழீஸ்வரர் கோவிலும் 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. இப்போ நம்ம இருதய யாழீஸ்வரர் கோவில் வாசலுக்கு வந்துட்டோம். 1300 வருடங்கள் பழமையான இந்த கோவில் இப்போவும் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம இப்போ வந்திருக்கிறது கோவிலுடைய பின் வாசல். கோவிலுக்கு முன்புற வாசலும் உண்டு, அதுக்கு கேட்டும் உண்டு. பின்னாடி இறங்குனதுனால நம்ம இப்போ முன் வாசல் நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். பூசலாருங்கிற ஒரு சிவபக்தர், மிக ஏழ்மை நிலையில் இருந்த சிவபக்தர் இந்த இடத்துல ஈசனுக்கு இந்த திருக்கோவிலை கட்ட விரும்பி ஊர் மக்கள்கிட்ட நன்கொடை கேட்டிருக்கிறாரு. அவருடைய ஏழ்மை நிலையை கருத்தில் கொண்டு இவரால் எப்படி இங்கே திருக்கோவில் எழுப்ப முடியுங்கிற ஒரு கேள்விக்குரிய இருந்ததுனால மக்கள் யாருக்கும் அவருக்கு உதவ முன் வரலை. அவர் மனதாலேயே ஈசனுக்கு இந்த இடத்துல கோவில் கட்டி கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிச்சிருக்கிறாரு. அவர் குறித்த அதே நாள் அதே முகூர்த்தத்தில் காஞ்சிபுரம் கைலாசநாத பெருமாள் கோவில் கும்பாபிஷேகத்துக்கும் அரசரால் நாள் குறிக்கப்பட்டிருக்கு.
ஈசன் அந்த அரசருடைய கனவுல தோன்றி சிவபக்தருடைய கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போக வேண்டி இருப்பதனால கைலாசநாதர் கோவில் கும்பாபிஷேகம் நேரம் தேதியை மாற்றி வைக்க கோரியிருக்கிறாரு. அந்த சிவபக்தன் யாரு, அவர் எங்கே கோவில் கட்டியிருக்கிறாருன்னு அரசர் விசாரிக்கும் பொழுது பூசலார் மனதிற்குள் கட்டிய கோவிலுக்குள்ள கும்பாபிஷேகத்துக்கு தான் ஈசன் வர இருப்பது அறிஞ்சு ஆச்சரியம் கொள்கிறாரு. பிறகு அவர் விருப்பப்படியே இந்த இடத்துல அரசர் கோவில் எழுப்பியிருக்கிறாரு. மூலஸ்தானத்தில் ஈசனுக்கு இடப்புறம் சிவபெருமான நெஞ்சில் அணைச்சபடி பூசலார் நாயனாருடைய திருவுருவச் சிலை காட்சி தருது. ஒரு நாயன்மார் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரே திருத்தலம். அம்பாளுக்கு அடுத்தபடியாக ஒரு சிவபக்தனுக்கு தன்னுடைய இடப்புறத்தை ஈசன் தந்த திருத்தலம். எப்பேற்பட்ட இதய நோய்களும் மனபயமும் இங்கே சாமி தரிசனம் பண்ணால் போகும் அப்படிங்கிறது இன்றளைக்கும் கண்கூடாக காணக்கூடிய உண்மை. அங்கே சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு அடுத்த தேசமான ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் கோவிலுக்கு நம்ம வந்திருக்கிறோம். நம்ம இதுவரை பார்த்ததுலே மிக பழமையானது இந்த கோவில். 8ஆம் நூற்றாண்டில் பல்லவர்களால் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. திவ்ய தேசங்களில் இது 58வது divyadesam. கோவிலின் நுழைவாயிலில் 5 அடுக்கு கோபுரத்து வழியாக இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்திருக்கிறோம். 1500 வருடங்கள் பழமையான இத்திருக்கோயில் இன்றைக்கும் நல்ல ஒரு பொலிவோடு நம்மளுக்கு காட்சி தருது. இப்போ நம்ம பக்தவச்சல பெருமாளை சேவிக்க உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். நின்ற நிலையில 10 அடி உயரத்தில் நம்மளுக்கு காட்சி தருவார். சமுத்திரராஜனோட கோபம் கொண்ட தாயார் இங்கே வந்து நின்றதுனால சமுத்திரராஜன் வந்து என்னை பெற்ற தாயாரேன்னு திரும்பி வைகுண்டம் வர அழைக்கிறாரு. அவர் திரும்ப திரும்ப என்னை பெற்ற தாயாரேன்னு அழைச்சதுனால இங்குள்ள தாயாருக்கு அந்த பேரே நிலைச்சிருச்சு. இந்த கோவிலில் தனி சன்னிதானத்தில் என்னை பெற்ற தாயார் இருப்பாங்க. எல்லா சௌபாக்கியங்களையும் அருளக்கூடிய தாயாராக இந்த என்னை பெற்ற தாயார் இருக்கிறாங்க. அங்கே சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு ஏரிக்காத்த ராமர் கோவிலுக்கு போகலான்னா ஹெவி ரெயின் போக வேண்டான்ட்டாங்க. அதனால எங்களால் போக முடியல. பட் திருநின்றவூரில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில் ஏரிக்காத்த ராமர் கோவில். மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு கோவில். அடுத்து நாங்கள் போனது எல்லாரும் பார்க்க வேண்டிய சுயம்புவாக தோன்றிய ஒரு கோவில். அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.